எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஒரே ஒரு ரிக்வஸ்ட் வச்சுக்கிறோம். மதுரை மாவட்டத்தில் அனைத்து தலைவர் செய்கிற தரவா ஒரு ரிக்வஸ்ட் வச்சுக்கிறோம். கூட பிறந்த அண்ணன் ஒரு நல்ல விஷயத்த செய்ய வேணாம்னு சொன்னாலும் நம்ம எடுத்து செய்வோம். அது மாதிரி தான் அவர் கடவுள்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னாலும் நாங்கள் கடவுள் தான் கூப்பிடுவோம். தலைன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னாலும் கடவுள் தலைன்னு தான் கூப்பிடுவோம். அவர் ஏகேன்னு கூப்பிட சொல்லியிருக்காரு, இருந்தாலும் நாங்கள் கூப்பிடுவோம். அவர் சொன்ன வார்த்தையை நாங்கள் தட்ட மாட்டோம். ஏகேன்னு கூப்பிடுவோம். அதுக்காண்டி எங்கள் உச்சரிப்பு என்றைக்குமே மாறாது. தலைன்றது தலை தான், கடவுள்ன்றது கடவுள் தான். அந்த மாதிரி தான் எங்கள் உச்சரிப்பு. அந்த உச்சரிப்பு என்றைக்குமே மாறவே மாறாது. இது வந்து ரத்தத்தில் ஊறினது.
பிறந்த குழந்தைக்கு அம்மாண்டா அம்மா தான் கூப்பிட முடியும். அவன் தலைனா தலைன்னு தான் கூப்பிடுவான்.
கூப்பிட முடியாது.
தலைனா என்னைக்கும் ஒரே தலை அவர் தான். அம்மான்னு கூப்பிடாங்க கிடையாது, அப்பானா அப்பா தான். ஆனால் தலைனா எங்களுக்கு தலை எப்பவுமே அஜித்குமார் தான். அன்று இன்று என்றுமே ஒரே தலை.
அப்பாவா டாடான்னு கூப்பிட சொன்னால் கூப்பிடுவீங்களா? முடியாது. அது ஏதோ ஒரு மொழி, அது தேவையில்ல. அதே மாதிரிக்க எங்களுக்கு வந்து தலைன்றது அம்மா அப்பா மாய்க்கு தான். அம்மா அப்பா அஜித்குமார், அவ்வளோதான். அவர் நல்வழி தான் காட்டி எங்களை கூட்டு போறாரு. இது வரைக்குமே கெட்ட வழியில் எங்களை எங்கேயுமே கூட்டு போனதே கிடையாது. இன்ன வரைக்குமே ஏன் வாழ்க வாழ்க.